ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மனிதர்களிடம் எந்த ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்குது, இருந்தாலும் அதன் மூலம் கூட எந்த பிராப்தியும் ஏற்படுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. பதில்: மனிதர்களுக்குள் பகவானை நினைவு செய்வது பழக்கமாகவே ஆகியிருக்குது. ஏதாவது விஷயம் நடந்துவிட்டது என்றால் ஓ பகவானே என்று சொல்லிவிடுகின்றனர். முன்னால் சிவலிங்கம் நினைவுக்கு வந்துவிடுகின்றது. ஆனால் சரியான அறிமுகம் இல்லாததால் பிராப்தி ஏற்படுவதே இல்லை. பிறகு சுகமும் துக்கமும் அவர்தான் கொடுக்கிறார் என சொல்லிவிடுகின்றனர். குழந்தைங்களாகிய நீங்கள் இப்போது அப்படி சொல்றதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை எல்லைக்குட்பட்ட எஜமான் போல ஆக்கிவிடுகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், புதிய உலகம் சொர்க்கம் அல்லது சுகதாமம்னு சொல்லப்படுது. பெயரை சொல்கிறாங்க, ஆனால் புரிந்து கொள்றதே இல்லை. கிருஷ்ணருடைய கோவிலை கூட சுகதாமம்னு சொல்கிறாங்க. இப்போது அது சிறிய கோவிலாக ஆயிடுச்சு. கிருஷ்ணரோ உலகத்திற்கு எஜமானனாக இருந்தார். எல்லைக்கப்பாற்பட்ட எஜமானனை எல்லைக்குட்பட்ட எஜமானன் போல ஆக்கிவிட்டாங்க. கிருஷ்ணரின் சின்னஞ்சிறு கோவிலை சுகதாமம்னு சொல்கிறாங்க. அவர் உலகின் எஜமானனாக இருந்தார் என்பது புத்தியில் வருவதே இல்லை. பாரதத்தில் வசிப்பவராக தான் இருந்தார்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய பெயர் எப்படி ஏற்பட்டது, எப்படி பிறந்தார் என்பதை நாம் தெரிஞ்சிருக்கிறோன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவன் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானாக இருக்காரு. நல்லது. பிறகு பிரஜாபிதா பிரம்மா எங்கிருந்து வந்தார்? மனிதராகத்தான் இருக்கின்றார். பிரஜாபிதா பிரம்மா கண்டிப்பாக இங்குதான் தேவையில்லையா? அவரிடமிருந்து பிராமணர்கள் பிறக்க வேண்டும். பிரஜாபிதா என்றாலே வாயின் மூலம் தத்தெடுப்பவர். நீங்கள் வாய்வழி வம்சாவழி ஆவீர்கள். தந்தை எப்படி பிரம்மாவை தன்னவராக ஆக்கி வாய்வழி வம்சாவழியை உருவாக்கினார் என்பதை இப்போது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இவருக்குள் பிரவேசமும் ஆனார். பிறகு இவர் என்னுடைய குழந்தையும் ஆவார் என கூறினார். பிரம்மாவின் பெயர் எப்படி ஏற்பட்டது, எப்படி பிறந்தார் என்பதை நாம தான் தெரிஞ்சிருக்கிறோம். இது வேற யாருக்குமே தெரியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டும் ஒன்றாக நடக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அரைக்கல்ப காலமாக நீங்கள் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களை படித்து வந்தீங்க. இப்போது தந்தையிடமிருந்து நேரடியாக கேட்குறீங்க. தந்தை சாஸ்திரம் எதுவும் சொல்கிறதே இல்லை. ஜபம் தவம் செய்வது, சாஸ்திரம் முதலானவைகளை படிப்பது என இவை அனைத்துமே பக்தியாகும். இப்போது பக்தர்களுக்கு பக்தியின் பலன் தேவை என்றால் முயற்சி செய்வதே பகவானை சந்திப்பதற்காகத்தான். ஆனால் ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்படுகின்றது. ஞானமும் பக்தியும் ஒன்றாக நடக்க முடியாது. இப்போது பக்தியின் ராஜ்யம்தான் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, தந்தையிடமிருந்து தந்தைக்கு ஆஸ்தி கிடைக்காது என பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். அவர் அனைத்து ஆத்மாக்களுடைய தந்தையாக இருக்கார். ஆத்மாக்களுக்கு தந்தையும் இருக்கிறாரு என்பது கூட யாருக்குமே தெரியாது. நாம் அனைவரும் சகோதரர்கள் என்று கூட சொல்கிறாங்க. ஆக அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைங்களாக இருக்கிறாங்க இல்லையா? சிலரோ சொல்லிவிடுறாங்க அவர் சர்வ வியாபியாக, அதாவது எங்கும் நிறைந்தவராக இருக்கிறார்னு. உனக்குள்ளும் இருக்கின்றார், எனக்குள்ளும் இருக்கிறார்னு சொல்கிறாங்க. அட, நீங்கள் ஆத்மாவாக இருக்கின்றீர்கள், இது உங்களுடைய சரீரம். பிறகு மூன்றாவதாக ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும்? ஆத்மாவை பரமாத்மா என எப்படி சொல்ல முடியும்? ஜீவாத்மா என சொல்லப்படுகிறது, ஜீவ பரமாத்மான்னு சொல்லப்படுறதில்ல. பிறகு பரமாத்மா சர்வ வியாபியாக எப்படி ஆக முடியும்? தந்தை எங்கும் நிறைந்தவர் என்றால் பிறகு அனைவருமே தந்தை என ஆகிவிடும். தந்தையிடமிருந்து தந்தைக்கு ஆஸ்தி கிடைக்காது. தந்தையிடமிருந்து குழந்தைதான் ஆஸ்தி எடுக்கின்றார். அனைவரும் தந்தை என எப்படி ஆக முடியும்? இவ்வளவு சிறிய விஷயம் கூட யாருக்கும் புரிவதே இல்லைன்னு பாபா தந்தையிடமிருந்து தந்தைக்கு ஆஸ்தி கிடைக்காதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த வர்ணத்தவர்கள் என்பது நம்முடைய புத்தியில் உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. இன்னொரு கொஸ்டினும் அதிலே கேட்குறாங்க பாபா, யார் உலகின் எஜமானனாக இருந்தார் என்பது மனிதர்களுக்கு புத்தியில் வருவதே இல்லைன்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில், பிராமணர்கள் தான் அதிகாரியாக இருக்கிறாங்க. நாம் இப்போது பிராமண வர்ணத்தவர்கள் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்குது. பிராமணர்களுக்கு தான் தந்தை ஞானம் சொல்கிறாரு. பிராமணர்கள் பிறகு அனைவருக்கும் சொல்கிறாங்க. பகவான் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்தார், ராஜயோகம் கற்றுத்தந்தார் என பாடலும் இருக்குது. பாருங்க, கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. கிருஷ்ணர் வைகுண்டத்தின் எஜமானனாக இருந்தார் என மனிதர்கள் புரிந்து கொள்ளுகின்றனர். ஆனால் உலகின் எஜமானராக இருந்தார் என்பது புத்தியில் வருவதே இல்லை. அவருடைய ராஜ்யம் இருந்தபோது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. அவருடைய ராஜ்யம்தான் முழு உலகிலும் இருந்தது. அது யமுனை நதிக்கரையில் இருந்ததுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவை எப்படி நாம் வாரிசாக ஆக்கிக் கொள்ளுவது என்பது பா பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பகவானே, நீங்கள் வரும்பொழுது நாங்கள் உங்கள் மீது பலியாவோம், அதாவது குழந்தையாக ஆக்கி கொள்ளுவோம். இவர் கூட தனது குழந்தைகளை தான் வாரிசுகளாக ஆக்குகின்றார். பாபாவை எப்படி வாரிசு ஆக்குவது? இதுவும் கூட ஆழமான விஷயம் ஆகும். தனது அனைத்தையும் பரிமாற்றம் செய்து கொள்வது என்பது புத்தியின் வேலையாகும். ஏழைகள் உடன் பரிமாற்றம் செய்து கொள்வார்கள். செல்வந்தர்கள் செய்வது கடினம்.
முழுமையான முறையில் ஞானம் எடுக்காதவரை அது கடினமே. அந்தளவு தைரியம் இருக்காது. ஏழைகளோ உடனே சொல்லிவிடுகின்றனர், பாபா நாங்கள் உங்களை தான் வாரிசாக ஆக்குவோம், எங்களிடம் என்னதான் இருக்கின்றது. வாரிசாக்கி கொண்டு பிறகு தனது சரீர நிர்வாகத்தையும் செய்ய வேண்டும். வெறும் ட்ரஸ்டி என புரிந்து கொண்டு இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை நமக்கு எதன் கதியை பற்றி புரிய வைக்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அதற்கு பலனை ஈஸ்வரன் அடுத்த பிறவியில் கொடுப்பார்னு மனிதர்கள் புரிந்து கொள்கிறாங்க. யாராவது ஏழையாக துக்கமிக்கவர்களாக இருந்தால் கர்மமே அப்படிப்பட்டதாக செய்திருப்பார்னு புரிந்து கொள்கிறாங்க. நல்ல கர்மம் செய்திருந்தால் சுகமிக்கவர்களாக இருப்பர். தந்தை குழந்தைங்களாகிய உங்களுக்கு கர்மங்களின் கதியை பற்றி புரிய வைக்கின்றார். ராவண ராஜ்யத்தில் உங்களின் அனைத்து கர்மங்களும் பாவ கர்மங்களாக தான் ஆகிவிடுகின்றன. சத்யுகம் திரேதாயுகங்களில் ராவணனே இல்லை. ஆகையால் அங்கே எந்த கர்மமும் பாவ கர்மமாக ஆவதில்லை. இங்கே செய்யும் நல்ல கர்மங்களுக்கு அல்ப காலத்திற்கு சுகம் கிடைக்கின்றது. என்றாலும் கூட ஏதாவது வியாதி பிரச்சனைகள் இருக்கவே செய்கிறது. ஏனென்றால் அல்ப காலத்தின் சுகமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை நேரடியாக வந்து படிப்பிக்கும் பொழுது எப்படி மறந்து விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா நீங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் அனைத்து ஞானத்தையும் சொல்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ உயர்வான படிப்பை படிப்பிக்கிறீங்க. பலியாகி விடுவேன். நான் ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வருகிறது. கடைசி வரை படிக்கணும் என்றால் கண்டிப்பாக ஆசிரியரை நினைவு செய்ய வேண்டும். பள்ளியில் ஆசிரியரை நினைவு செய்கிறாங்க இல்லையா? அந்த பள்ளிகளில் எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு ஆசிரியர் என தனித்தனியாக இருக்கிறாங்க. இங்கே ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கின்றார். எவ்வளவு அன்பானவர் தந்தை, அன்பானவர் ஆசிரியர், அன்பானவர். முன்னர் பக்தி மார்க்கத்தில் குருட்டு நம்பிக்கையுடன் நினைவு செய்து கொண்டிருந்தோம். இப்போது நேரடியாக தந்தை படிப்பிக்கின்றார் எனும்போது எவ்வளவு குஷி ஏற்பட வேண்டும். ஆனாலும் பாபா மறந்து விடுகிறோம் என்று சொல்லுகின்றனர். ஏன் புத்தி நினைவு செய்வதே இல்லை என தெரியவில்லை என சொல்லவும் செய்கின்றனர்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பதிகளுக்கெல்லாம் பதியான தந்தையை எவ்வாறு குஷியாக நினைக்க வேண்டும் என்று பாபா கூறும் உதாரணம் என்ன? பாபா சொல்றாங்க, மனைவி தனது கணவரின் குணத்தை பாடுகின்றார் இல்லையா? மிகவும் நல்லவர், இது இது எல்லாம் இவருடைய சொத்துக்கள், இப்படியெல்லாம் சொல்லி உள்ளுக்குள் குஷி ஏற்படுகின்றது. இவரோ பதிகளுக்கெல்லாம் பதி, தந்தையர்க்கெல்லாம் தந்தை. இவர் மூலம் நமக்கு சுகம் கிடைக்கிறது. மற்ற அனைவரிடம் இருந்தும் துக்கம்தான் கிடைக்கிறது. ஆம், ஆசிரியர் மூலம் சுகம் கிடைக்கிறது. ஏனென்றால் படிப்பின் மூலம் வருமானம் ஏற்படுகிறது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவிடம் கூட வருகின்றது, உங்களுக்கும் வரும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மா ஆவதற்காக நினைவில் கண்டிப்பாக இருக்கணும். மாயின் தர்மம் உங்களுக்கு யோகத்தை தடுக்கின்றது. யோகத்தில்தான் மாயை தடைகளை ஏற்படுத்துது. மறந்து விடுகின்றனர். மாயின் புயல்கள் நிறைய வருது. இதுவும் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. அனைவரையும் விட முன்னால் இவர் பிரம்ம பாபா இருக்கின்றார் எனும்போது இவருக்கு அனைத்து அனுபவங்களும் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. எப்போது என்னிடம் வருகின்றனரோ அப்போது நான் அனைவருக்கும் புரிய வைப்பேன் இல்லையா? இந்த மாயின் புயல்கள் அனைத்தும் வரும். பாபாவிடம் கூட வருகின்றது, உங்களுக்கும் வரும். மாயின் புயல்களே வராமல் நினைவிலேயே மூழ்கியிருந்தால் கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டுவிடும். பிறகு நாம் இங்கே இருக்க முடியாது. கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டுவிட்டால் பிறகு அனைவரும் சென்று விடுவார்கள். சிவனின் ஊர்வலம் பாடப்பட்டிருக்குது இல்லையா? சிவபாபா வந்தார் எனில் ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சென்று விடுவோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவை பிரத்யட்சம் செய்வதற்கு நாம் எந்த சொரூபமாகி பேச வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சத்தியத்தா நான் பிரத்யட்சத்தாக்கான ஆதாரமாகும். பாபாவை பிரத்யட்சம் செய்வதற்காக பயமற்ற மற்றும் அத்தாரிட்டி சொரூபம் ஆகி பேசுங்கங்கிறாங்க பாபா. கங்கோஜ சங்கோஜத்துடன் அல்ல. எப்போது அநேக வழிமுறைகளை பின்பற்றுவோம், ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அதாவது நம் அனைவரின் தந்தை ஒருவர் மற்றும் அவர்தாம் இப்போது காரியம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் அந்த ஒருவரின் குழந்தைகள். ஒருவர் மற்றும் இந்த ஒன்றுதான் யதார்த்தம். ஆக வெற்றி கொடி ஏற்பட்டுவிடும். இந்த சங்கல்பத்துடன் முக்திதாமம் செல்லுவீர்கள். மற்றும் பிறகு எப்போது அவரவர் பாட்டை நடிக்க வருகின்றீர்களோ அப்போது முதலில் இந்த சம்ஸ்காரம் எமர்ஜ் ஆகும். கடவுள் ஒருவரே, இதுதான் பொன்னுலகின் ஸ்மிருதின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சக்தி ரூபத்தை பிரத்யட்சம் செய்ய என்ன செய்ய வேண்டும்? அதுக்கான பதில், சகித்து கொள்வது தான் தனது சக்தி ரூபத்தை பிரத்யட்சம் செய்வதாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்போது ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் நன்மையின் சுப சங்கல்பம் உருவாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி இந்த தேகம் தெளிவாக தெரிகின்றதோ அதுபோல் தனது ஆத்மஸ்வரூபம் தெளிவாக தென்பட வேண்டும். அதாவது அனுபவத்தில் வர வேண்டும். நெற்றியில், அதாவது புத்தியின் ஸ்மிருதி மற்றும் திருஷ்டி மூலம் ஆத்மீக சொரூபம் தவிர வேறெதுவும் தென்படக்கூடாது அல்லது ஸ்மிருதியில் வரக்கூடாது. அதுபோல் நிரந்தர தபஸ்வி ஆகணுங்கிறாங்க பாபா. அப்போது ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் நன்மையின் சுப சங்கல்பம் உருவாகும். யாரேனும் தங்களின் சம்ஸ்கார சுபாவத்தின் வசமாகி உங்கள் புருஷார்த்தத்தில் பரீட்சைக்கு நிமித்தமாகி இருந்தாலும் அவருக்காகவும் நன்மையின் சங்கல்பம் உருவாகணும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.